வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து செயல்வகை, அதில் நான்காவது குறள். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் தெளிவில் அதனை தொடங்கார். அதாவது இழிவு அது அவமானம் அப்படின்ற பொருள் வருது. ஏதம் அப்படின்னா குற்றம். ஓகேங்களா? அதாவது அவமானம் அப்படின்ற ஒரு செயலுக்கோ ஒரு சொல்லுக்கோ சமுதாயத்தினுடைய அவமானத்துக்கும் ஏளன பேச்சுக்கும் அஞ்சுபவர்கள் தெளிவில்லாத செயலை தொடங்க மாட்டார்கள். இந்த தெளிவில்லாத செயல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஒரு துறையில் ஒரு தொழிலே தொடங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழிலில் திறமைசாலியாக இருக்கிற நிறைய பேரோட கலந்து ஆலோசித்து நாமும் ஆராய்ந்து பார்த்து அந்த தொழில் கண்டிப்பாக வெற்றியை தரும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த தொழிலை தொடங்கணும். இல்லை அந்த தொழிலில் அத்தனை நிச்சயமாக வெற்றி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா அந்த செயலை செய்யக்கூடாது. தொடங்க மாட்டார்கள். அறிவுடையவர்கள் தொடங்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னா, ஒரு செயலை செஞ்சாக்கா அதை கடைசி வரைக்கும் செஞ்சு முடிக்கணும். ஆனால் இப்படி தெளிவில்லாத செயலை நம்ம தொடங்கினோம்னா இடையில விட தான் வேண்டியிருக்கும். அப்போ அப்படி விடும்பொழுது என்ன ஆகும், அவ்வளவு தூரம் அந்த செயலை அந்த தொழிலை நடத்தியதால் நமக்கு ஏற்படக்கூடிய பொருள் நஷ்டம், மன நஷ்டம் எல்லாத்தையும் மீறி, ஓகே, இப்படி ஒரு மடத்தனமான காரியத்தை இவன் பண்ணியிருக்கானே அப்படின்னா நம்மளுடைய முட்டாள்தனத்தை உலகம் ஏளனமாக பேசும். அதாவது அந்த செயலை வேறு ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் அந்த மாதிரி வந்தால் அப்போது உங்களுடைய முயற்சியை இந்த சமுதாயம் பாராட்டும். ஆனால் நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது, முடிவெடுக்கும் திறன் சரியில்லாமல், அது சரியான திட்டமிடாமல், பலருடைய ஆலோசனையும் நம்முடைய ஆராய்ச்சியும் உபயோகப்படுத்தாமல் இந்த காரியம் வெற்றி பெறுமா இல்லையா அப்படின்னு நிச்சயமாக தெரியாத சமயத்தில் ஒரு செயலில் இறங்குவது அவமானத்தை தான் கொண்டு வந்து தரும். அது நம்முடைய அறிவையும் நம்முடைய மானத்தை ரெண்டையுமே இகழ்ச்சியாக பேசக்கூடிய சூழலில் கொண்டு வந்து நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் பொருள் நஷ்டம், மன நஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே உண்டு. அதனால தான் அப்படிப்பட்ட செயலை தெளிவில்லாத செயலை அறிவுடையவர்கள் தொடங்க மாட்டார்கள். அதுதான் அந்த குறளினுடைய அர்த்தம். பார்க்க பொருளும் எளிமையாக இருந்தாலும் நீங்கள் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா அது எவ்வளோ ஒரு உயர்ந்த விஷயம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா எல்லா துறையிலும் நமக்கு திறமை ஒரு தலைவனாக இருக்கவனுக்கு எல்லா துறையிலும் திறமை இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம்.
ஏன்னா கொஞ்சமாவது அந்த துறையில் திறமை இருந்தால் தான் ஒரு தொழில் பண்ணும்பொழுது எல்லா துறையிலும் இருக்கின்ற வல்லுநர்களும் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவாவது நமக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த தொழிலை வந்து நம்ம சிறப்பாக நடத்த முடியும். எனக்கு இது தெரியல அப்படின்னு சொல்கிறதுனால வந்து அந்த தொழிலை வந்து நம்ம திறமையாக நடத்த முடியாது. தெரிஞ்சுக்கணும், ஓரளவாவது தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதுதான் அப்படி தெளிவாக நாமும் ஆராய்ந்து அந்த துறையில் இருக்கின்ற அறிஞர்களின் ஆலோசனையும் கேட்டு அந்த தொழிலோ அல்லது நம்ம என்ன செயல் எடுக்கிறோமோ அதனுடைய வெற்றி வாய்ப்பு எவ்வளவு இருக்குன்னு யோசித்து தான் அந்த செயலில் இறங்கணும். அப்படி இறங்கலை அப்படின்னா பொருள் நஷ்டத்தோட மன கஷ்டமும் எல்லாருடைய இகழ்ச்சிக்கும் நம்ம ஆளாக நேரிடும். அதுதான் இந்த குறளுடைய கருத்து. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.